பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தை 28. உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து தள்ளுபவற்றையும் கடவுள் தேர்ந்தெடுத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நாளுக்காக, இந்த நேரத்திற்காக, இந்த நொடி பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இரவு நேரத்திலே எங்களை கண்மணி போல் பாதுகாத்து நேற்றைய பொழுதெல்லாம் அற்புதமாய் எங்களை வழி நடத்தினீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த புதிய நாளை காண செய்து புதிய ஆற்றலோடும் புதிய வல்லமையோடும் அதிகாலையிலே உமது திருமுகத்தை பார்க்க எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அநேக மக்கள் இந்த புதிய நாளிலே எவ்வளவோ திட்டங்களை வைத்துவிட்டு, எவ்வளவோ வேலைகளை வைத்துவிட்டு இரவு நேரத்தில் படுக்கை அறைக்கு சென்ற பிறகும் அதிகாலையிலே அவர்கள் எழுந்திருக்கவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நாங்கள் இன்னும் உமது பணிகளை செய்யவும் என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழவும் எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, வலிமை அற்றவர்களாய் இருக்கக்கூடிய எங்களுக்கு வலிமையை அளிக்கக்கூடிய தெய்வமாய் நீர் இருக்கின்றீர். எங்களுக்கு மீட்பை கொடுத்திருக்கின்றீர். பாவத்திற்கு அடிமையாய் இருந்த எங்களை மீட்டு ரட்சித்து, பாவத்திற்கு அடிமையாய் இருந்த எங்களுடைய உடலை நீர் பரிசுத்தப்படுத்தி உமது மகனாக உமது மகளாக எங்களை மாற்றி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நீர் வாக்களித்த பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை அனுதினமும் நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய சகோதரர் சகோதரிகளை அன்பு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அன்பு கட்டளையை கொடுத்து நாங்கள் இந்த நாளிலே எல்லா மக்களையும் ஏற்றுக்கொள்ள எங்களோடு கூட இருந்து செயலாற்றுவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அதிகாலையிலே எழுந்து உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மன வருத்தத்தோடும் கவலையோடும் கண்ணீரோடும் உமது சிலுவையை உற்று நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுடைய பாவங்களுக்காக வேதனை அனுபவித்தீர், எங்களுடைய பாவத்திற்காக அடித்து நொறுக்கப்பட்டீர். எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் ஆண்டவரே கல்வாரில் உம்மையே தகன பலியாக நீர் ஒப்பு கொடுத்து எங்களை மீட்டு ரட்சித்தீர். நாங்கள் அதை பற்றி கவலைப்படாதபடி மீண்டும் மீண்டுமாக பாவம் செய்து இருளில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான தவறுகளை செய்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் அநேக மக்களை வேதனைப்படுத்துகின்றோம். அநேக மக்களை தீமையான வழியில் வழி நடத்தியிருந்திருக்கின்றோம். அநேக முறை என் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாதபடி, எங்களுடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதபடி ஜோசியம் பார்த்து கொண்டும் ஆண்டவரே குறி சொல்கிறவர்களை நாங்கள் சந்தித்தும் எங்களுடைய வாழ்க்கையுடைய எதிர்காலத்தை நாங்கள் அவர்களிடம் கணிக்கும்படியாக என் ஆண்டவரை விட்டு வழிவிலகி சென்று நாங்கள் கேட்டிருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ மன்னிப்பு கேட்டு உமை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. நீர் எங்களை மன்னிக்கக்கூடிய தெய்வம் அல்லவா? எங்களுடைய தீய இச்சைகளில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. தீய இச்சைகளை தூண்டும் ஊன் இயல்புகளின் நாட்டங்களில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. சோதனையில் இருந்து மீட்பை கொடுப்பீராக. இதுவரை பாவம் செய்தது போதும் தகப்பனே. பாவம் செய்து செய்து மீண்டும் மீண்டுமாய் உம்மை கல்வாரி சிலுவையில் அறைந்த நாட்கள் போதும் தகப்பனே. இனி வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு கருத்தோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளையும் கவனமாக நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இறுதி கால கட்டங்களில் இருக்கின்றோம். இன்னும் எவ்வளவு நாட்கள் இந்த உலகத்தில் வாழ போகிறோம் என்பது எங்களுக்கு தெரியாது. ரோமையர் 13வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இரவு முடிய போகிறது, பகல் நெருங்கி உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைகலன்களை அணிந்து கொள்வோமாக என்கின்ற உமது வார்த்தையின்படி இருளின் ஆட்சிகளையும் அந்தகார வல்லமைகளையும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் இருந்து எடுத்துவிட்டு என் ஆண்டவர் தரக்கூடிய ஒளியின் ஆட்சிக்குரிய படைகலன்களை அணிந்து கொண்டு ஒரு வெற்றி வீரர்களாக, ஒரு படை வீரர்களாக, என் ஆண்டவரோடு அணி வகுத்து செல்லக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் இந்த நாளிலே மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் என் ஆண்டவர் எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய திட்டங்களை அறிந்து புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீர் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மத்தேயு 6வது அதிகாரம் 33வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உமக்கு தேவையானவற்றை நீர் எங்களிடம் இருந்து எடுக்கக்கூடிய தெய்வம் அல்ல, எங்களுடைய உத்தரவின்படியே நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். ஆம் தகப்பனே, நீர் எந்த ஒரு பிள்ளைகளையும் சோதனைக்குள்ளாக்குவது இல்லை. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு மேலானதாக வைத்திருக்கக்கூடிய அந்த விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
தகப்பனே, அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தம்பி தங்கைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களை ஒப்பு கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய விண்ணப்பங்களும் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. எதை குறித்து இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ, நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நாடி வந்திருக்கிறார்களோ, அவர்களுக்கு நீர் விண்ணகத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பொழிந்திடுவீராக. அதிகாலையிலே தேடக்கூடிய பிள்ளைகள் என்னை கண்டடைவீரார்கள் என்கின்ற வார்த்தையின்படி அதிகாலையிலே உம்மை தேடக்கூடிய பிள்ளைகள் உம்மை கண்டுகொள்வார்களாக. என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய தூய ஆவியினுடைய ஒருமைப்பாட்டை பெற்றுக்கொள்வார்களாக. இழந்து போன ஆசீர்வாதங்களை திரும்ப பெற்றுக்கொள்வார்களாக. இழந்து போன ஆன்மீக ஆசீர்வாதங்களை என் ஆண்டவருடைய வல்லமை மிக்க கரத்தில் இருந்து இந்த நாளில் பெற்றுக்கொண்டு புதிய ஆற்றலோடும் புதிய தெம்போடும் இந்த நாளிலே வாழ்ந்து விடுவார்களாக. ஆண்டவரே, மனம் உடைந்து போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட பல வகையான சோதனைக்குள் உள்ளாக்கப்பட்டு எதற்காக நான் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எல்லோரையும் நீர் தொடுவீராக. எல்லோரையும் தொட்டு இந்த நாளிலே அவர்களை குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. உம்மால் எல்லாம் கூடும் தகப்பனே. உம்மை மட்டுமே நம்பி வந்திருக்கிறார்களே, என் ஆண்டவர் மட்டுமே ஆதரவு என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களே, ஆண்டவரே, அவர்கள் கைவிடப்பட்டு விடாதபடி, சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டுராலாமா ஹாலாபா ஷராமா. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் தொடும். நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவர்களால் கைவிடப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வீடுகளில் இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கிட்னி சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கல்லீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு, உடல் வலியினால் பாதிக்கப்பட்டு, எலும்பு நோய்களினால் பாதிக்கப்பட்டு தவிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே நீர் குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, பிள்ளைகளோடு கூட இருப்பதற்காக நன்றி. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தில் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.